அப்படின்ற மாதிரி கேட்கறது. ஒரு வருஷத்துல நான் தமிழ்நாட்டு இப்படி சொல்றப்ப இப்ப நான் பார்க்குறேன், உங்கள் பெயரை உங்களுக்கு புரியுமே இல்லை. இங்க இருக்க அத்தாங்க வந்துட்டாங்க, எல்லா சொன்னாலும் ஜாதி, ஆனா உங்க பண்ண ஜாதி இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்கள் தமிழ்நாட்டை எங்களுக்கு பெரியார் இருக்கிறாரு, அதுக்கு தெரியாது அவருடைய வந்து நாங்கள் ஜாதியெல்லாம் இழந்து அதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் சுடுவதாக உள்ள மனிதர்களாக இருக்கிறோம். ஆக தமிழ்நாடு பெரியார் மகன் யாரு? ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லி அவருக்கு காப்பாடு. ராமசாமி நாயக்கர் அவர் பிறந்து 1920 பிறந்தார். அது ஒரு 100 ஆண்டு ஆகும். ஆக நாங்கள் தான் ஜாதியை எங்களுக்கு பின்னால் போக முடியும். ஆனால் அவர் தந்த கல்வியின் மூலமாக நாங்கள் எங்களுடைய பட்டங்கள் பெயர் சொன்னால் அந்த பெயரை
இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம், இப்படி போட்டு ஒரு தலைவர் இவ்வளவு காலம் உழைச்சிருக்காரு அப்படின்றது. அந்த மாதிரியான ஒரு சிந்தனை மாற்றத்தை, ஜாதி ஒழிப்பை எடுத்த தந்தை பெரியாருடைய தொண்டர்களுடைய தவிப்புகள் ஏராளம். பார்க்கிறோம். பெரிய பெரிய படிப்பாளிகள்லாம் பல கொடுமைகள் சமூகத்துல. சென்ற ஆண்டு திருப்பதியில டாக்டர் குடும்பம் 2 மகள்களை கொலை பண்றாங்க. 2 மகள்களை கொலை பண்றாங்க. என்னன்னு கேட்டா அடித்தே கொள்கிறாங்க. என்னன்னு கேட்டா 2 பேருமே வந்து அப்பா டாக்டரு, மனைவி அவங்களுடைய அம்மா வந்து துணை பேராசிரியர் பல்கலைக்கழகத்துல. 2 மகள்களையும் சாகடிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு வீட்டினுடைய வாஸ்து சரியில்லையா, சாஸ்திரம் சொல்லிட்டாங்களாம், அதுக்கு நரபலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல 2 நரபலி கொடுக்கறதுக்காக அரிசியா கொள்றாங்க. நல்லா வந்து வளர்ந்த பிள்ளைங்க, 20 வயசு கடந்த பிள்ளைங்களை 2 பேரும் அரிசியா கொள்றாங்க. இப்படி படித்தவர்களிலே இருக்கின்ற கொடுமையை நாம் இந்த நேரத்திலையும் பார்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய தவிப்பு சமூகத்துல இப்படி எல்லாமே இருக்கிறாங்களே. ஒரு படிச்சவங்களே வந்து டாக்டரா படிச்சவங்க, பேராசிரியர் இருக்கிறவங்க தங்களுடைய பெற்ற மகள்களை இப்படி சாக்கடிக்கலாமா அப்படின்னு நாம படிக்கிறப்ப நமக்கு உள்ளமெல்லாம் கொதிக்குது, பெரிய தவிப்பு வருது, இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறாங்களே அப்படின்னு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சமூகத்திலே இருக்கிற நிகழ்வுகளை பார்க்கிற போது நமக்கு தவிப்பு என்பது நிச்சயமாக வரத்தான் செய்கிறது. அப்படிப்பட்ட தவிப்பு எல்லாம் நம்முடைய சகோதரி தேன்மொழி அவர்கள் இந்த தவிப்பு நூல் மூலமாக வெளிப்படுத்தியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஆக இன்னும் அவருடைய தவிப்புகள் ஏராளம் இருக்கும். அடுத்தடுத்த நூல்களை எல்லாம் படைப்புகள் எல்லாம் படைத்து சமூகத்திற்கு குடியாத்தத்திலேயே பெண் எழுத்தாளருங்க முதல் இவங்க தான், வேற யாருமே கிடையாது. என்ன அறிந்த வரையில பெண் எழுத்தாளர். ஆமா, ஆண்கள் தான் நம்ம முல்லை படைப்பாரு. அதே போல பெண்களுடைய அந்த படைப்பு என்பது, பெண் படைப்பாளர் என்பது இல்லை. அது நாம் மாவட்டத்திலே சொல்லலாம், வேலூர் மாவட்டம் முழுக்கவே பெண் படைப்பாளர்கள் இல்லை. அது ஒட்டுமொத்த எழுத்தாளர்கள் கவிஞர்கள் மத்தியிலே வந்து பெண்கள் மகளிர் என்பது ரொம்ப குறைவு. அதுலேயும் இந்த மாதிரியான புத்தகங்களை வெளியிட்டு அது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு சகோதரி இன்றைக்கு நம் குடியேற்றம் ந.தேன்மொழி என்பது உலகம் முழுக்க இன்றைக்கு அறியப்படுகிற ஒரு படைப்பாளராக மாறியிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றி. மேலும் படைப்புகளை தரும்படி கேட்டுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
மிக அரிய தகவல்களையும் வாழ்த்துக்களையும் வழங்கிய ஐயாக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக குடியாத்தம் நகரமன்ற உறுப்பினர் தோழர் த.புவியரசி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குடியேற்றம் ந.தேன்மொழி அவர்களின் தவிப்பு நூல் திறனாய்வு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட திராவிடர் கழக தலைவர் அன்பிற்கினிய தோழர் வி. சிவகுமார் அவர்களே, வந்திருக்கின்றவர்களை எல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட மகளிர் பாசறை தலைவர் அன்பு தங்கை ச. ரம்யா அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அக்கா ச. ஈஸ்வரி அவர்களே, கா. சிகாமணி அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, சாந்தகுமார் அவர்களே, மோகன் அவர்களே, லதா அவர்களே, கலைவாணி அவர்களே, மாவட்ட செயலாளர் பகுத்தறிவாளர் கழகம் மரியாதைக்குரிய பேராசிரியர் வே. விநாயகமூர்த்தி அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் மா. அழகிரிதாசன் அவர்களே, ஐயா பே. தனபால் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் பகுத்தறிவாளர் கழகம் மரியாதைக்குரிய தோழர் கா. சையத் அலீம் அவர்களே, குடியாற்றம் நகர தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் ப. ஜீவானந்தம் அவர்களே, வேலூர் மாநகர தலைவர் நா. சந்திரசேகரன் அவர்களே, வீரமணி அவர்களே, பரமசிவம் அவர்களே, ரேவதி அவர்களே, இந்திரா காந்தி அவர்களே, தயாளன் அவர்கள், தமிழ் தரணி அவர்களே, சீனிவாசன் அவர்களே, ரவீந்திரன் அவர்களே, மிக அழகாக துவக்கரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பகுத்தறிவாளர் கழக மாநில அமைப்பாளர் அன்பிற்கினிய தோழர் இர அன்பரசன் அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட காப்பாளர் திரு வி. சடகோபன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோவன் அவர்களே, கலைமணி அவர்களே, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் ஆசிரியர் முல்லைவாசன் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய வசந்தி லட்சுமிபதி அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தரவிருக்கக்கூடிய குடியேற்றம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரி வி. அமுலு விஜயன் அவர்களே, குடியேற்றம் நகரமன்ற தலைவர் திரு சவுந்தரராஜன் அவர்களே, இங்கே எனக்கு பின்னால் உரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் அன்பிற்கினிய சகோதரி பூங்கொடி மூர்த்தி அவர்களே, நூல் திறனாய் உரையை மிக விரிவாக அழக்கமாக இங்கே வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய கலைஞர் ஆராய்ச்சி மருத்துவமனை வேலூர் கண் மருத்துவமனை மரியாதைக்குரிய மருத்துவர் தீசா முகமது சையி அவர்களே, ஏற்புரை வழங்க அமர்ந்திருக்கக்கூடிய நூலாசிரியர் அன்பிற்கினிய தோழி ந.தேன்மொழி அவர்களே, நன்றியுரை வழங்கவிருக்கக்கூடிய திரு உ. விஸ்வநாதன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, அன்பு சகோதரிகளே, எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு சிவகுமார் அவர்கள் இந்த புத்தகத்தை PDF ஆக எனக்கு அனுப்பினார். 2 தினங்களுக்கு முன்பு அனுப்பினார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பார்த்தேன். எத்தனையோ பெண் கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். பக்தி இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சங்க இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய நவீன இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இலக்கியங்களையும் எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் திருப்பி பார்ப்போமேயானால் பெண்களை பொறுத்தவரை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில்தான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பெண் எழுத்தாளர்கள் என்பவர்கள் ஒரு சிலரே ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம், பாடல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். அதுபோல கவிஞர் தேன்மொழி அவர்களுடைய 60 கவிதை தலைப்புகளும் முத்துக்கடலில் மூழ்கி முத்தெடுப்பதை போல கவிதை கடலில் மூழ்கி 60 கவிதைகளை தொகுத்து ஒரு கவிதை மாலையாக இந்த தவிப்பு என்ற நூலிலே அவர் வழங்கியிருக்கிறார்.
அவருடைய புத்தகம் என்பது அவருடைய குரல் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பெண்களின் குரலாக அந்த புத்தகம் இருக்கிறது. அது பெண்களின் குரல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பெண்களுக்கான குரலாக அவர் தன்னை வடிவமைத்து காட்டியிருக்கிறார் அந்த புத்தகத்துல. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள்ல ஆண்டாள், காரைக்கால் அம்மையார் இவங்கெல்லாம் கவிதைகளை பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். பெண் கவிஞர்கள் என்றாலே எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது ஔவையார் தான் முதல்ல. அவங்களதான் எல்லாருக்கும் தெரியும், சொன்ன உடனே தெரிஞ்சுப்பாங்க, சின்ன குழந்தைங்களுக்கும் அவங்கள தெரியும். அதுக்கு பிறகு நிறைய காக்கை பாடினியார், ஓரம்போகியார், இப்படி பல்வேறு பெண் கவிஞர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள். அந்த வரிசையில இன்னைக்கு புது கவிதைகள்ல பாத்தீங்கன்னா நம்ம பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்கள், கவிஞர் சல்மா அவர்கள், இப்போது நவீன கவிதாயினிகளாக உருவாகி இருக்கக்கூடிய லீனா மணிமேகலை அவர்கள், இப்படி வரிசையாக சொல்லிக் கொண்டு போகலாம். புரட்டி பார்க்கும் போது பார்த்தேன், தேன்மொழி தாஸ் என்ற ஒரு புது கவிதை எழுதுபவர் இருக்கிறார். அதுல கூட பாத்தீங்கன்னா தாஸ் என்பவர் உடன் இருக்கிறார், இருவருமாக இணைந்திருக்கிறார்கள். ஆனா இங்கதான் நம்ம குடியாத்தத்துல தேன்மொழி அவர்கள் தனித்து நிற்கிறார்கள், தனி சிறப்போடு நிற்கிறார்கள். அந்த வகையில அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாமே, எல்லா கவிதைகளும் பாத்தீங்கன்னா அருமை. முதல் கவிதையே பாத்தீங்கன்னா நான் குறிப்பெடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். அவருடைய முதல் கவிதை படித்து பார்த்தேன், மிக அருமையாக அவர் எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், எடுத்த உடனே கோல் போடுவாங்கல்ல பேசும்போதே, ஆரம்பமே அசத்தலா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முதல் எழுதியிருக்கிறார். ஆணின் நிர்வாணம் கடவுள் ஆகிறது. எடுத்த உடனே பாருவாங்க, நிர்வாணத்தை பத்தி எந்த பொண்ணாவது பேச முடியுமா சொல்லுங்க? பேசுவாங்களா அவ்வளவு தைரியமா? யார் பேசுவாங்க தெரியுமா? பெரியாரை தன்னுடைய தலைவராக யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்கதான் இவ்வளவு வெளிப்படையா பேசுவாங்க. நிர்வாணம் என்பது அசிங்கமான வார்த்தை கிடையாது.
ஆனால் அது அசிங்கமாக பார்க்கப்படுகிறது. யார் அதை உபயோகப்படுத்தும் போது அசிங்கமாக தெரிகிறதுனா, ஆண்கள் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினால் அது அசிங்கம் கிடையாது. ஆனா பெண்கள் உபயோகப்படுத்தினால் அவங்க இமேஜ் பாதிக்கப்படுகிறது. பெண்களுடைய இமேஜ் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கோல் போட்டாங்க. ஆணின் நிர்வாணம் கடவுள் ஆகிறது, பெண்ணின் நிர்வாணம் காட்சி ஆகிறது. பாருங்க எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த இரண்டு வரிகளிலேயே அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய கருத்து, அவர்களுடைய சிந்தனை எதை ஒட்டி இருக்கிறது என்று சொன்னால், பெண்கள் எல்லாவற்றிலும் தெளிவாக இருக்க வேண்டும். பெண்கள் எதை செய்தாலும் தன் சுய சிந்தனையோடு அவர்கள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய முதல் கருத்து. இந்த புத்தகத்துல என் உரையில எடுத்த உடனே சொல்லியிருக்காங்க, பெரியாரினுடைய பெண் விடுதலை பத்தி சொல்லியிருக்காங்க எடுத்த எடுப்புலயே. அடுத்தது சொல்றாங்க, நான் ஒரு சுயமரியாதைக்காரி என்று சொல்கிறார் என் உரையில. அப்ப என்ன அர்த்தம்? பெண்களை எப்படியாவது வெளிக்கொணர வேண்டும், அவர்களுடைய தவிப்புகளை இந்த உலகத்திற்கு தைரியமாக அவர்கள் சொல்ல வேண்டும். யாராவது சொல்ல முடியுமா? இதுல சொல்லியிருக்காங்க பெண்கள் எப்படியெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள், அதே போல பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எத்தகைய மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. ஆண் எதை செய்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த உலகம் பெண்கள் எதுவுமே செய்யலனாலும் ஏற்றுக்கொள்ளுமா என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது வசந்தி லட்சுமிபதி சொன்னாங்க, சிரிப்பு பத்தி சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், ஆமாங்க தேன்மொழி கூட சிரிப்பு பத்தி எழுதி இருக்காங்க. ஆண்கள் சிரிச்சா அதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க, ஆண்கள் எது பண்ணாலும் அதை ஜாலியா எடுத்துப்பாங்க. ஆனா பெண்கள் ஏதாவது பேசினால் சிரித்தால் அங்கே பெண்கள் விமர்சிக்கப்படுகிறார்கள் என்பதை மிக அழகாக அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்னா வந்து அவங்க பேசியதை எல்லாமே இங்க வந்து என்ன பண்ண முடியும், குறிப்பிட்டு காட்ட முடியும். ஒரு கவிஞர் என்பவருக்கு என்ன திறமை குறிப்பா இருக்கணும்னு சொன்னா வார்த்தையை வசப்படுத்தக்கூடிய திறன் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அப்படி பாத்தீங்கன்னா அன்னையர் தினம்னு ஒண்ணு எழுதியிருக்காங்க அவங்க, அன்னையர் தினம்னு எழுதியிருக்காங்க. நான் நினைச்சேன் அன்னையர் தினம்னே என்ன ஞாபகம் வரும் நமக்கு, அம்மாவை பத்தி அடுக்கடுக்கா வர்ணிப்பாங்க அப்படித்தானே எல்லாருமே தோணும். அன்னையர் தினத்துக்கு இந்த பேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாம் திறந்தீங்கன்னா அம்மாவை பத்தி ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. இவங்க கடைசியில சொல்றாங்க, முதியோர் இல்லத்துல அந்த அம்மாவை போய் விடுறாங்க பத்தியா, அத பத்தி சொல்றாங்க. அதுதான் தவிப்பு.
அதுதான் மக்கள் கிட்ட என்ன ஆகும், சீக்கிரமா ரீச் ஆகும். அப்போ அன்னையர் தினம் என்பதை பற்றி விவரிக்காமல் நம்மை பெற்றெடுத்து வளர்த்து நாம இன்னைக்கு இந்த மைக் முன்னாடி பேசுவதற்கு, இந்த மேடையில் அமர்வதற்கு, இங்க எதிரிலே அமர்ந்து கை தட்டுவதற்கு, சிந்திப்பதற்கு சொல்லி கொடுத்தது நம்முடைய தாய். அந்த தாயை நம்மோடு வைத்துக் கொள்ளாமல் நாம் என்ன பண்றோம், முதியோர் இல்லத்தில் விட்டு விடுகிறோம். இது எப்போது மாறும் என்று கேள்வியை முன்வைக்கிறார். சில கவிதைகள் பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்கக்கூடிய கவிதைகளாக இருக்கிறது. சில கவிதைகள் கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் அவருடைய கவிதைகள் இருக்கிறது. அவரே கேள்வி கேட்கிறார், அவரே அதற்கு பதிலும் சொல்கிறார், அதற்கு வழியும் சொல்கிறார். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா இருக்கும். ரொம்ப பெரிய லெவல்ல திருவள்ளுவரை போல என்னது ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்ல. ஒரு 10 வரியில கவிதை எழுதினாலும் ஒவ்வொரு வரியும் தெளிவா அழகா ஒவ்வொரு வார்த்தையும் புரியுற மாதிரி இருக்கு. இதுல சில தலைப்புகள் வந்து ரொம்ப நல்ல தலைப்புகளா வந்து அவங்க முன்மொழிந்திருக்கிறார்கள். அதே போல பாத்தீங்கன்னா முதல் புத்தகம், இது இரண்டாவது புத்தகம், உயிர் வழின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து இரண்டாவது புத்தகமாக இதை வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொல்றாங்க, ஔவையார்ல இருந்து காரைக்கால் வரைக்கும் என்னது எழுதுனாங்க. இடைப்பட்ட காலங்களில் நிறைய பெண் கவிஞர்கள் வரவே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம திரைப்படங்கள், ஊடகங்கள், நாடகங்கள் இது எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களை தான் முன்னிறுத்துறாங்க. பெண்களை முன்னிறுத்தி தான் எல்லா படங்களும் இருக்கு. கைத்தட்டல்கள் பெறுகிறார்கள், விருதுகள் பெறுகிறார்கள், எல்லாம் பெறுகிறார்கள். ஆனால் அந்த பெண்ணை வர்ணிப்பதும் அந்த பெண்ணினுடைய காட்சி அமைப்பும் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இவர் சொன்ன தவிப்புகளாகத்தான் எல்லாமே இருக்குது. பெண்களுக்கு என்னென்ன தவிப்புகள் இருக்குதோ அதை வெளிப்படுத்தும் போதுதான் விருதுகள் பெறப்படுகிறது. நிறைய நாடகங்கள்லாம் பாருங்களேன், பெண்கள் எப்படி சித்தரிக்கிறாங்கன்னு பாக்குறீங்கல்ல, ரொம்ப கேவலமா இருக்குது சில நாடகங்கள்லாம். நான் நாடகங்கள் பாக்குற பழக்கம் எனக்கு கிடையாது. நிறைய மேடைகளில் பேசும்போது வந்த உடனே பேச்சாளர்கள் அந்த நாடகங்களை பற்றி ஷார்ட்டா சொல்லிட்டு தான் அடுத்து பேச்சைய தொடங்குவாங்க. இந்தந்த சீரியல் போது இதெல்லாம் போதுன்னு சொல்லிட்டு. அதுல எல்லாமே பாத்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்து இயல்பா இருக்கக்கூடிய பெண்களை வேறு விதமாக காட்டக்கூடிய வகையில் தான் இன்னைக்கு இருக்கு. அதை தான் எல்லாரும் ரசிப்பதாக நினைக்கிறார்கள். ஆனா பெண்கள் அதை ரசிப்பது கிடையாது. இன்னைக்கு எப்படி தேன்மொழி அவர்கள் தன்னுடைய உள்ளத்தில் இருப்பதை, நாட்டில் நடப்பதை, ஒவ்வொரு பெண்ணின் வீட்டிலும் நடப்பதை, அக்கம் பக்கம் எதிர் வீடு, தன் கிட்ட வரவங்க, இவர்களுடைய குடும்ப பின்னணி, அவர்களுடைய தவிப்புகள், அவர்களுடைய வேதனைகள், வலிகள், அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவரே உணர்ந்தவாறு அவரே அனுபவித்தது போல இதுல எழுதுறாரு. அதுதான் ஒரு கவிஞருக்கு வந்து மிக மிக தேவையான ஒரு கருத்தாக இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாருங்களேன், பெண்கள்னா என்ன நினைக்கிறாங்க, சுதந்திரம் அப்படின்னா இது காட்சிப்படுத்துறாங்க திரைப்படங்கள்ல. பெண்கள் குடிக்கிறது, பெண்கள் புகைப்பிடிக்கிறது, அப்புறம் என்னது பெண்கள் வந்து அரைகுறை ஆடையோடு போறது, இப்படி வந்து பெண்களை வந்து என்ன பண்றாங்க, வேறு விதமாக காட்ட துடிக்கிறார்கள். ஆனா பெண்கள் அப்படி இருக்க முடியுமான்னா இன்னைக்கு வரைக்கும் இருக்கவே முடியாது. கொஞ்ச நாள் முன்னாடி கனிமொழி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னாங்க, பெண்கள் நீ இந்த ஆடை தான் அணியணும், அந்த ஆடை தான் அணியணும்னு சொல்லி உங்களுக்கு யாராவது வகுப்பெடுத்தால் அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆடை என்பது என்னது, நம்மளுடைய உணர்வு, நமக்கு எதை பிடிக்குதோ அதை நாம செய்யறது. இன்னொருத்தர் சொல்றதுக்காக நம்மை நாம் என்ன பண்ண வேண்டியதுல மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அது அத்தனையும் வந்து இவங்க வந்து இந்த இதுல வந்து எழுதியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு லெட்டர் தீ, பூ, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கும். அது வந்து ஒரு பெரிய கருத்தை சொல்லும். இவங்க வந்து இம்முன்னு எழுதியிருக்காங்க. இம்முன்னா என்னது? எனக்கு உடனே இம்முன்னு தலைப்பு பார்த்த உடனே இம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், இதுதான் ஞாபகம் வந்தது. அந்த இம் அப்படின்றதுக்குள்ள எவ்வளவு செய்திகள் இருக்குது தெரியுங்களா? வீட்டுல சண்டை வந்தா என்னது, சில பேர் என்ன பண்ண, என்ன வாயே திறக்க மாட்டேன்ற, ஏதாவது நம்ம சொல்லிட்டு இருப்போம், வாயே திறக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, உனக்கு என்ன உழுங்குடுறத கூட வலிக்குதான்னு கேட்பாங்க. கரெக்டா இல்லையா? அப்புறம் இவங்க எழுதியிருக்காங்க இம் என்ற தலைப்பில் எழுதி இருக்கக்கூடிய கவிதை. அதே போல சொல்லி சிரித்தாய், எவ்வளவு பாருங்க, இதெல்லாம் இவங்க வச்சிருக்கிற தலைப்புகள் எல்லாமே. முடியுமா தெரியவில்லை, முடியுமா தெரியவில்லை, நாகரிக அடிமை, அப்புறம் இன்னும் என்ன வேணும், எல்லாமே கிடைச்சிச்சா, பெண்களுக்கு எதுவுமே கிடைக்கல, இன்னும் என்ன வேணும்னு கேக்குறாங்க. இவ்வளவு வலிகள் நமக்குள்ள இருக்கு, இவ்வளவு வேதனைகள் நமக்குள்ள இருக்கு, இவ்வளவு துன்பங்கள் இருக்குது, இன்னும் என்ன வேணும், இன்னும் ஏதாவது இருக்கா, அதையும் நாங்க ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல மனிதன் ஆவாயா அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தவர்களை துன்புறுத்துகின்றவர்கள் எப்போதுதான் மனிதன் ஆவார்கள் என்று கேட்காமல் கேட்கிறார், மனிதன் ஆவாயா. எல்லாத்த விட எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைப்பு எது தெரியுங்களா? பொம்பளைன்ற தலைப்பு. எல்லாம் எழுதுறாங்க, இப்படியெல்லாம் நீ கொஞ்சுவ, இப்படியெல்லாம் செல்லமா என்ன பாப்ப, நான் கேட்காம நீ புடவை பூவெல்லாம் வாங்கி தருவ, எல்லாமே நீ பண்ணுவ, ஆனா கடைசியில நீ என்ன சொல்லுவ, பொம்பளைன்னு சொல்லுவ. முடிஞ்சு போச்சு கதையே. ரொம்ப அழகா எழுதிருக்கீங்க.
ஏன்னா அவங்க எழுதுனது எல்லாமே எப்படி இருக்குன்னா நானே எழுதியதாக உணர்கிறேன், அப்படி இருக்கு. இது வந்து தவிப்பு என்ற இந்த புத்தகம், இது வந்து எல்லா பெண்களுக்குமான புத்தகம். இந்த குடும்பத்துல, நம்ம குடும்பத்துல ஒரு சகோதரி ஒரு புத்தகம் வெளியிட்டால் எப்படி நாம் மகிழ்வோமோ அப்படி ஒரு மகிழ்ச்சி. இன்னும் ஷார்ட்டா சொல்லணும்னா நானே புத்தகம் வெளியிட்டதாக உணர்கிறேன். அப்படி ஒரு கருத்துக்கள் வந்து உண்மையிலே இது வந்து நானு பெருமைக்காகவோ ஏதோ கைத்தட்டலுக்காகவோ எல்லாம் சொல்லலை, நிஜமாவே எல்லாரும் எழுதுகிறார்கள். இப்ப எனக்கு முன்னாடி பேசும்போது சடகோபன் அவர்கள் சொன்னார், பெண்கள்ல முதல் குடியாத்தத்துல முதல் பெண் கவிஞர் வந்து இவங்கதான் அப்படின்னு. அதே போல வேலூர் மாவட்டத்துல கூட இவங்களாதான் இருப்பாங்க, அது உண்மை. ஆனா எழுதாதவர்கள் இருக்கிறார்களா என்றால் கிடையாது, எல்லாரும் எழுதுகிறார்கள். ஆனால் அதற்கான வாய்ப்பு, அதற்கான முயற்சி யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள். அந்த வெற்றியாளர்கள் வரிசையில் முதல் இடத்தில் சேர் போடுறது இவங்களுக்கு தான். அவங்கதான் இப்ப முதல் புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறார்கள். இப்படி பல தலைப்புகளை சொல்லலாம். எனக்கு பின்னாடி வந்து டாக்டர் சை அவர்கள் பாக்குறாரு, என்னம்மா நீ ஏன் சொல்லிட்டு இருக்கிற, நானும் சொல்றதுக்கு, ஏன்னா திறனாய்வு பண்றதுக்கு 60 கவிதைகளே சொல்றதுக்கு நான் வந்திருக்கிறேன், மொத்தமே நீ சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவங்க சொல்றாங்க, அந்த புக்கு ஒரு அம்சம் ரொம்ப பிடிச்ச எனக்கு ஒரு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருத்தப்பட வேண்டியது ஆடையா ஆணவமா, திருத்தப்பட வேண்டியது ஆடையா ஆணவமா. அதே போல மாற்றம் தேவை. எதுல மாற்றம் தேவை? பெண்ணின் ஆடையிலா ஆணின் பார்வையிலா? இது வந்து நீங்க சினிமாவுக்கே பாட்டு எழுதலாம். மாற்றம் தேவை, எதுல மாற்றம் வேணும்? பெண்ணின் ஆடையில் உங்களுக்கு மாற்றம் வேண்டுமா அல்லது ஆணின் பார்வையில் மாற்றம் வேண்டுமா? சகோதரிக்கு நான் சொல்றேங்க, ஆணின் பார்வையில் மட்டும் மாற்றம் தேவையில்லை, சில பெண்களின் பார்வையிலும் மாற்றம் தேவை. ஏன்னா ஒரு பெண்ணு அழகா போனா, ஒரு பெண்ணு தன்னை மத்தவங்க நினைக்கிற மாதிரி காட்டிக்காம வேறு விதமாக காட்டிக்கொள்ளும் பெண்கள் இருந்தால் அதை முதலில் கேட்பவர்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஆண்களாவது சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் சில பெண்களை சில பெண்களும் ஏற்றுக்கொள்ளாத சூழல் வந்து சமூகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. அதுல மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக வேண்டும், சரிங்களா? அதே போல சொல்றாங்க, கடைசியா முடிச்சிடுறேன் நானு. வீழ்ந்திட மாட்டேனா என்று காத்திருப்பவர்களுக்கு நன்றி சொல்றாங்க. நான் வீழ்ந்திட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் காத்திருக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, நன்றி சொல்வதற்கு முன்னே நான் எழுந்து விட்டேன்.
பாருங்க எவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க. அந்த வகையில் வந்து ந.தேன்மொழி அவர்களினுடைய இந்த புத்தகம் இதோடு நின்று விடாமல் இன்னும் பல படைப்புகளை இந்த குடியாத்தத்திற்கும் வேலூருக்கும் தந்து இதுல பெரியாரின் கருத்துக்களை சொல்ல வந்ததை மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், அழகாக சொல்லி இருக்கிறார்கள். அது பெரியாரை பின்பற்றக்கூடிய அத்தனை பேருக்கும் இது பெரியாரின் வழித்தோன்றலின் புத்தகம் என்பது நன்றாக புரியும். அந்த வகையில் பெரியாரை அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இந்நாளும் நாம் இருக்கின்ற வரை அவருடைய கருத்துக்களை எழுத்துக்களாக, கவிதைகளாக, கட்டுரைகளாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக பெரிய பொறுப்பை அவர் எடுத்திருக்கிறார். இந்த இரண்டு நூல்களோடு நின்று விடாமல் மேலும் பல படைப்புகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி அந்த படைப்புகளிலெல்லாம் எங்களை வாழ்த்துரை வழங்க அழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.